ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் thousand thousand two hundred range உள்ள ஒரு ப்ளவுஸோட டிசைன் தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் பாருங்கள். இதில் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். வாங்க டியூட்டோரியலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து செயின் ஸ்டிச் வந்து மூணு லைன் போட்டுக்குங்க. ஒரு லைன் போட்டுட்டு செகண்ட் லைன் திரும்பி வந்து அகைன் மூணு லைன் போட்டுக்கோங்க. ஜரி யூஸ் பண்ணி செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து த்ரீ எம்எம் பீடு யூஸ் பண்ணி ஒரு லைன் கொடுத்துருக்கேன். த்ரீ எம்எம் பீடு யூஸ் பண்ணி முடிச்சுட்டு செயின் ஸ்டோன் வந்து ஒரு லைன் கொடுத்துருக்கேன். செயின் ஸ்டோன் வந்து நீங்கள் ரெண்டு மெத்தடில் வந்து ஸ்டிச் பண்ணலாம். மேக்ஸிமம் எல்லோரும் பேஸ்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணுறத விட ஸ்டிச் பண்ணுறது தான் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டு. பேஸ்ட் பண்ணிங்கன்னா அது பக்கத்தில் ஸ்டிச் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கம் வந்துட்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால் பேஸ்ட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. த்ரீ எம்எம் பீடை எப்போவுமே உருவி போட்டு ஒன்று ஒன்றா நீடில் எடுக்காதீங்க. அதில் இருக்க த்ரெட்டுக்குள்ளேயே நீடில் விட்டு நான் எடுக்கிற மாதிரியே நீடில் உள்ளே விட்டு பீடை த்ரெட்டை பிடிச்சிட்டு பீடை இழுத்தீங்கன்னா த்ரெட் பீடு அப்படியே வந்துடும் நீடில். அது வந்து உங்களுக்கு டைம் சேவிங்காக இருக்கும். Three mm bead four mm பீடுக்கெல்லாம் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தெரியலன்னா த்ரீ எம்எம் பீடு கொடுத்துட்டு செயின் ஸ்டோன் ஒரு லைன் கொடுத்துட்டு அகைன் வந்து த்ரீ எம்எம் பீடே கொடுத்துருக்கேன். த்ரீ எம்எம் பீடு கொடுத்து முடிச்சுட்டு ஒரு ஃபோர் எம்எம் பீடும் ஒரு சுகர் பீடும் கொடுத்து அந்த லைனை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். பார்டரை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். அது எப்படின்னா நீங்கள் ஃபோர் எம்எம் பீடும் சுகர் பீடும் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறப்ப தேர்ட் லைனில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா த்ரீ எம்எம் பீடு, அதுக்குள்ளே இருந்து த்ரெட்டை எடுங்க. த்ரெட்டை எடுத்து ஃபோர் எம்எம் பீடை கொடுத்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுகர் பீடு கொடுத்து லாக் பண்ணுங்கள். இல்லைன்னா பீட் லாக்கிங் மெத்தட் யூஸ் பண்ணி லாக் பண்ணுங்கள். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ஃப்ரேமை விட்டு கழட்டுறப்ப அந்த ஃபோர் எம்எம் பீடு ஸ்டிச் ஆகி இருக்கிறதுனால மேலே வந்து தூக்கிட்டு வராது. அதுவே நீங்கள் four mm bead sugar bead சேர்த்து ஒரு ஸ்டிச் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா லைட்டாக தூக்குன மாதிரி தான் இருக்கும். எனக்கே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் ஸ்டார்டிங்கில் அப்படி ட்ரை பண்ணி பார்த்து நல்லா நான் ரொம்ப நல்லா இல்லாமல் இருக்காது. ஆனால் இதை அதை விட இதோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக் லைனை ஃபினிஷ் பண்ணி முடிச்சுட்டு புட்டாஸ் வந்து அங்கங்கே கொடுக்க போகிறேன். புட்டாஸ் எங்கே கொடுக்குறேன்னு தெரியலனா இதை இதை வந்து பார்த்து ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மேலே வந்து ஒரு ஸ்டோன் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை விட்டு லெஃப்ட் சைடு வந்து ஒரு மூணு மூணு ஸ்டோன் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரைட் சைடும் ஒரு மூணு ஸ்டோன் பேஸ்ட் பண்ணிவிட்டு நெக் லைனோட சென்டரில் வந்து ஒரு ஸ்டோன் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இடம் இருந்ததுன்னா அதோட சைடில் கூட ஒரு ஒரு ஸ்டோன் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். ரைட் சைடு ஒரு ஸ்டோனும் லெஃப்ட் சைடு ஒரு ஸ்டோனும் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி வேண்டாம் நெக் லைனை சுற்றி மட்டும் போதும் அப்படின்னா நான் கொடுத்துருக்க மாதிரியே கொடுத்துக்குங்க. அந்த ஸ்டோனை சுற்றி சுகர் பீடு கொடுத்து திலகம் ஷேப்பில் புட்டாஸ் வந்து போட்டுக்கிறேன்.
அதே மாதிரி எல்லா ஸ்டோனை சுற்றியும் சுகர் பீடு வந்து சுகர் பீடில் திலகம் ஷேப்பில் ஃபில் பண்ணிவிட்டு பேக் நெக்கை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே நீட்டான பேக் நெக் கிடச்சிருக்கு. இப்போ நம்ம பேக் நெக்கில் எது எந்த மாதிரி போட்டோமோ அதே மாதிரி தான் ஃப்ரண்ட் நெக்லேயும் போட்டிருக்கோம். ப்ளஸ் வந்து ஸ்லீவோட பார்டரும் வந்து நம்ம பேக் நெக் என்ன பார்டர் கொடுத்தோமோ அதே தான் கொடுத்துருக்கோம். ஸ்லீவோட பார்டர் கொடுத்துட்டு ஸ்லீவோட சென்டரில் வந்து திலகம் ஷேப்பில் ஒரு டிசைன் வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு திலகம் ஷேப்பில் ஸ்டோன் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை சுற்றி ஃபஸ்ட் லைனில் ஒரு சுகர் பீட் வந்து பேஸ்ட் பண்ணி சுகர் பீட் வந்து கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து செயின் ஸ்டோன் கொடுக்குறேன். இதில் தான் நீங்கள் முக்கியமாக வந்து நோட் பண்ணணும். என்ன அப்படின்னா செயின் ஸ்டோன் கொடுக்குறப்ப சுகர் பீடை ஒட்டியே ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மேலே தள்ளி ஸ்டெயின்ஸ் செயின் ஸ்டோனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபினிஷ் பண்ணுறப்ப கரெக்டாக வந்து செயின் ஸ்டோன் முடியும். இல்லைன்னா சுகர் பீடை ஒட்டியே ஆரம்பிச்சிங்கன்னா ரெண்டுமே வந்து ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வராது. ரெண்டும் தள்ளி தள்ளி நின்ன மாதிரி இருக்கும். அந்த அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்குங்க. அண்ட் அகைன் வந்து த்ரீ எம்எம் பீடு ஒரு லைன் கொடுக்குறேன். மறுபடியும் செகண்ட் லைனும் த்ரீ எம்எம் பீடு கொடுத்தே ஃபில் பண்ணிக்கிறேன். திலகம் ஷேப்பில் எப்போவுமே கொடுக்குறப்ப ஒரு பீடு மேலே கொடுத்து ஒரு லாக் ஸ்டிச் போட்டு அதுக்கப்புறம் கீழே வரணும். அப்போ தான் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். ரெண்டாவது லைனும் த்ரீ எம்எம் பீடு வந்து ஒரு லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோர் எம்எம் பீடு ஒரு லைன் கொடுக்குறேன். இதில் இந்த திலகம் ஷேப் டிசைன் போடுறதுக்காக இந்த ஸ்டோனை எங்கே பேஸ்ட் பண்ணியிருக்கேன்னா மேலேருந்து ஒரு ரெண்டே முக்கால் இன்ச் கீழேயும் கரெக்டாக அந்த ஸ்டோன்லேருந்து கீழே வந்து ஒரு ரெண்டரை இன்ச் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இடத்துல வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து கிளைண்ட் வந்து ஷார்ட் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க, அதனால சென்டராக ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இதே லாங் ஸ்லீவாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் இந்த டிசைன் இந்த டிசைன் வந்து கீழே இருக்க மாதிரி வச்சிங்கன்னா அதே மாதிரி பார்டரில் இரு பார்டர் விட்டு கொஞ்சம் மேலே இருக்க மாதிரி வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை விட்டு சென்டராக வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது. அந்த அதை மட்டும் பார்த்துக்கோங்க. திலகம் ஷேப்பில் போட்டு ஃபோர் எம்எம் பீடு கொடுத்து முடித்ததுக்கப்புறம் சைடில் வந்து புட்டாஸ் கொடுக்க போகிறோம். புட்டாஸ் வந்து ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ஒரு அளவான புட்டாஸ், ஒரு எயிட் புட்டாஸ் லெஃப்ட் சைடு நாலு புட்டாஸ் ரைட் சைடு நாலு புட்டாஸ் அந்த மாதிரி கொடுக்க போகிறோம். எங்கே கொடுக்க போகிறோன்னா சென்டராக அந்த திலகம் ஷேப் டிசைன் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டு கீழே தள்ளி லெஃப்டில் ஒரு சென்டராக ஒரு ஸ்டோனும் லெஃப்டில் ஒன்றும் ரைட்டில் ஒன்றும் பே கொடுக்க போகிறோம். அதை விட்டு இந்த திலகம் ஷேப் முடிகிற இடத்துல மேலே முடிகிற இடத்துல அந்த மூணு ஸ்டோன் கொடுத்த மூணு ஸ்டோன் கொடுக்குறோம்ல அதுக்கு சென்டராக பார்த்து ரெண்டு கொடுக்குறோம். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து மேலே கீழே இருக்கிற ஸ்டோனுக்கு சென்டராக பார்த்து அந்த சைடு லெஃப்ட் சைடு தள்ளி ரைட் சைடு தள்ளி ஒரு ஸ்டோன் கொடுக்குறோம். திலகம் ஷேப்புக்கு மேலே ஒரு ஸ்டோன் கொடுக்குறோம். அவ்வளோதான். மொத்தம் வந்து எட்டு, லெஃப்ட் சைடு மூணு ரைட் சைடு மூணு மேலே ஒன்று கீழே ஒன்று எட்டு ஸ்டோன் வந்து பேஸ்ட் பண்ணி புட்டாஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறோம். அதே மாதிரி திலகம் ஷேப் ஸ்டோனே பேஸ்ட் பண்ணி சுகர் பீட் கொடுத்து ஃபினிஷ் பண்ணுறோம். இதோட வந்து ஸ்லீவோட டிசைன் முடியுது.
ரொம்பவே சூப்பரான சிம்பிளான சூப்பரான டிசைன் வந்து கிடச்சிருக்கு. அண்ட் எனக்கு ஒரு டவுட், என்கிட்ட கேட்குற கிளைண்ட்ஸ் எல்லாருமே நிறைய அந்த திலகம் ஷேப் தான் கேட்குறாங்க. அது ஏன் பிடிக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் ஏன்னு சொல்லுங்கள். அண்ட் இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.